பெருங்கட்சிகளுக்கு ஆட்சியை பிடிப்பதற்கான வழிமுறைகளையும் அவர்களுக்கு தேவையான வாக்கு விகிதங்களையும் வாங்கி தரக்கூடிய சிறிய கட்சிகள் வளர்ந்து வரும் கட்சி SDPI கட்சியும் அதில் ஒன்று. இவ்வளோ வளர்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன?
இந்த கட்சி எல்லோருக்குமான கட்சியாக இது உருவாக்கப்பட்டது.
இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மையானவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மட்டுமே வந்து இந்தியன் MUSLIM LEAQ ஆகட்டும், அதற்கு பின்பு வந்த கௌமி அணியினராகட்டும், அதற்கு பின்பு தமிழ்நாடு MUSLIM முன்னேற்ற கழகம், இதற்கு பின்பாக வந்து SDPI கட்சி வந்து தற்பொழுது மத்தியில் பெரும்பான்மையினர் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கட்சி SDPI கட்சி.
SDPI கட்சியை பொறுத்த மட்டும் அது இஸ்லாமியர்களுக்கான கட்சி அல்ல. இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கின்றார்கள். இஸ்லாமியர்கள் பெரும்பகுதியாக அந்த கட்சியில் இருக்கின்றார்கள்.
தமிழகத்தில் வந்து SDPI கட்சியினுடைய முழு பலத்தையும் காட்டக்கூடிய ஒரு மாநாடாக வந்து திருச்சி மாநாடு இருந்துச்சு. ஒரு பெருங்கட்சியாக பெரிய கட்சிகளும் பார்க்கக்கூடிய அளவுக்கு திரும்பி பார்க்கக்கூடிய
அந்த மாநாட்டிலும் சரி, எல்லா போராட்ட களங்களிலும் சரி, எல்லா பொதுக்கூட்டங்களிலும் சரி, அவர்கள் தன்னுயிர் கொடுத்து அந்த நிகழ்வுகளை நடத்துவதை தாங்கள் பார்க்கலாம்.
காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த விஷயங்கள்ல உள்ள உணர்வுகள் தாக்குதல் நடக்கும்.
இங்கே மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ நாம் அவர்களை அதனை மையமாக வைத்து இந்த தேசத்தை துண்டாடக்கூடிய அந்த நிலையை நாம் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம்.
பெருங்கட்சிகளுடைய பெரும் தேவையாக சிறிய கட்சிகள் இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் தேர்தல் நேரத்தில் வந்து கண்டிப்பாக விஷயமா இருக்கும். அந்த
சட்டமன்ற தேர்தலுக்கான நகர்வுகளை நாங்கள் இப்பொழுதிருந்தே கட்டமைப்பை உருவாக்க ஆரம்பித்திருக்கின்றோம்.
வணக்கம் நேயர்களே. சிறப்பு விருந்தினர் பக்கத்தில் பல அரசியல் பிரமுகர்களையும் மாவட்ட தலைவர்களையும் கட்சியினுடைய தலைவர்களையும் வாரந்தோறும் சென்று சந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் நாம் எந்த ஒரு கட்சியினுடைய பிரமுகரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வந்து தமிழகத்தில் வந்து பல பெரிய கட்சிகள் இருந்தாலும் பல சிறிய கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகளை தேடி தருகின்றன பெரிய கட்சிகளுக்கு. அதை போன்று வளர்ந்து வரக்கூடிய கட்சியான SDPI கட்சியின் TIRUNELVELI மாவட்ட துணைத் தலைவர் அவர்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் வந்து சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரிலேயே வந்து நம்ம சொல்லிட்டோம், பெருங்கட்சிகளுக்கு ஆட்சியை பிடிப்பதற்கான வழிமுறைகளையும் அவர்களுக்கு தேவையான வாக்கு விகிதங்களையும் வாங்கி தரக்கூடிய சிறிய கட்சிகள் வளர்ந்து வரும் கட்சி SDPI கட்சியும் அதில் ஒன்று. சொல்லுங்கள் சார், இந்த கட்சி வந்து இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ வளர்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன?
SDPI கட்சியை பொறுத்த மட்டிலும் அது 2009 ஜூன் மாதம் தொடங்கப்பட்டது. நாடு முழுக்க சிறுபான்மை மக்களுடைய தேவை அறிந்து, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலைகளை அறிந்து இந்த கட்சி எல்லோருக்குமான கட்சியாக இது உருவாக்கப்பட்டது. இந்த கட்சி வெறுமனே தேர்தல் மையமாக மட்டும் இங்கே செயல்படாமல் முழுக்க முழுக்க இந்த நாட்டினுடைய மக்களுடைய தேவைகளுக்காக முழு நேரமாக, இன்றைக்கி நீங்கள் அரசியல் கட்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் காலங்களில் மட்டும்தான் சில கட்சிகள் வெளியே வருவார்கள். அதுவரையிலும் அவர்கள் எங்கே இருந்தார்கள், எப்படி இருந்தார்கள் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் SDPI பொறுத்த மட்டிலும் அப்படி கிடையாது. எல்லா காலங்களிலும் அது பயணிக்கும், தேர்தல் நேரத்தையும் விடாது. அந்த அடிப்படையில் SDPI கட்சி இந்த தேசத்தில் வாழ்கின்ற ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா SDPI கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவராக நீங்கள் இருக்கீங்க. இந்த ஒரு பதவிக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இந்த கட்சிக்குள்ள வந்து இணைந்தீர்கள்? எந்த ஒரு நோக்கத்துக்காண்டி உள்ளே வந்தீங்க?
பொதுவாக சிறு பிராயத்திலிருந்து 1992 பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த நிகழ்வுகளுக்கு பின்னால் நடந்த பல்வேறு கலவரங்கள், அதில் பாதிக்கப்பட்ட முஸ்லீம்களுடைய நிலை, அதனை தொடர்ந்து நாம் பல்வேறு செய்திகளை படிக்க ஆரம்பித்தோம். நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலே முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் தலித்துகளும் ஒடுக்கப்பட்ட மக்களும் பல்வேறு கட்டங்களாக பாதிக்கப்பட்டு வருவதை நாம் பார்த்தோம். சிறு பிராயத்திலிருந்தே காட்சி ஊடகங்கள், அன்றைக்கு இருந்த காட்சி ஊடகம், பத்திரிகை செய்தி, இஸ்லாமிய மாதாந்திர பத்திரிகைகள், இந்த மாதிரியான பத்திரிகைகள் அவ்வப்போது படிக்கின்ற போது ஏற்பட்ட அந்த ஆர்வம், அதனைத் தொடர்ந்து 2001 மனிதநீதி பாசறை என்ற தமிழகத்தில் ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. அதில் நாம் பயணிக்க ஆரம்பித்தோம். அதனைத் தொடர்ந்து தான் SDPI கட்சி உருவாக்கப்பட்டு இன்றைக்கு SDPI கட்சியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மையானவருடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மட்டுமே வந்து இந்தியன் MUSLIM LEAQ ஆகட்டும், அதற்கு பின்பு வந்த பழனி பாபா அணியினராகட்டும், அதற்கு பின்பு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இதற்கு பின்பாக வந்து SDPI கட்சி வந்து தற்பொழுது உள்ள நிலையில் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் பெரும்பான்மையினர் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கட்சி SDPI கட்சி. இந்த ஒரு நோக்கத்தை வந்து மக்களிடம் எப்படி கொண்டு போய் சேர்த்தீங்க? நமக்குள்ள கோரிக்கைகளை வந்து கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகளை வந்து எப்படி உருவாக்கிக்கிட்டீங்க சார்?
SDPI கட்சி பொறுத்த மட்டும் அது இஸ்லாமியர்களுக்கான கட்சி அல்ல. இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் பெரும்பகுதியாக அந்த கட்சியில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த கட்சி இந்த தேசத்தினுடைய எல்லா மக்களுக்குமான கட்சி. இந்த தேசத்தில் வாழ்கின்றவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த இசங்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் பாதிக்கப்படுகின்ற போது, அவர்கள் நசிக்கப்படுகின்ற போது அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு, அவர்களோடு தோள் நின்று அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் SDPI கட்சி. ஆனால் இங்கே SDPI கட்சியினுடைய கொள்கை எல்லோருக்குமான கொள்கையாக இருக்கிறது. SDPI கட்சியினுடைய செயல்பாடு எல்லோருக்குமான செயல்பாடாக இருக்கிறது. மதம் பாராமல் ஜாதி பாராமல் இருக்கின்ற காரணத்தினாலே முஸ்லீம்கள் பெரும்பாலும் அந்த இந்த SDPI கட்சியை ஏற்கின்றார்கள். இளைஞர்கள் இன்றைக்கு SDPI கட்சியை நோக்கி இன்றைக்கு படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு SDPI கட்சி ஆளும் கட்சிகளை விட அல்லது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை விட இன்றைக்கு வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சி அளவுக்கு இன்றைக்கு ஆளுங்கட்சியை SDPI தட்டி கேட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களுக்கு இன்றைக்கு பயனாக இன்றைக்கு போராட்ட காலத்தின் மூலம் அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து SDPI கட்சியினுடைய முழு பலத்தையும் காட்டக்கூடிய ஒரு மாநாடாக வந்து திருச்சி மாநாடு இருந்துச்சு. ஒரு பெருங்கட்சியாக பெரிய கட்சிகளும் பார்க்கக்கூடிய அளவுக்கு, திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து மாநாடு செயல்பட்டுச்சு. அந்த ஒரு மாநாட்டில் வந்து எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறல. அதை வந்து நம்ம குறிப்பாக சொல்லணும். ஏன்னா வந்து தலைவர்கள் அந்த கூட்டத்தை வழிநடத்துறதை விட தொண்டர்கள் அதிகமாக அந்த கூட்டத்தை வழிநடத்துனாங்க. அதை நம்ம கண்கூடாவே பார்த்தோம். இந்த ஒரு விஷயங்கள் வந்து தொண்டர்கள் மத்தியில் வந்து நம்மளுடைய சொந்த கட்சியாக நினச்சி அதை செயல்படுத்துகிற விதம் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இந்த ஒரு விதையை வந்து எப்படி விதைச்சாங்க ஃபஸ்ட்டு?
SDPI கட்சியினுடைய தாரக மந்திரமே பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. இந்த தேசத்தில் இன்றைக்கி இதை ரெண்டும் தான் பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது மக்களை. இன்றைக்கி பசி பட்டினியால் சாகக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். பயத்தால் பீதி நடைந்து இன்றைக்கு நடுங்கி ஒதுங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதனுடைய தாரக மந்திரத்தை தான் நாம் இளைஞர்களிடத்தில் கொண்டு செல்கின்றோம். அவர்களை இந்த கட்சிக்கு அழைக்கின்ற போதே ஏதோ 10ஓடு 11 அவர்களை அழைக்காமல் இந்த கட்சியினுடைய கொள்கையை, கோட்பாடுகளை, இந்த கட்சியில் மது அருந்துவது கூடாது, மது அருந்துபவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த கட்சியில் பயணிக்க முடியாது, இந்த கட்சியில் அவர்களை நாங்கள் என்ட்ரு பண்ணவே மாட்டோம், இப்படியான பல்வேறு கொள்கைகளை அவர்களுக்கு நாம் சொல்லி தான் அவர்களை கட்சிக்கு நாங்கள் அழைக்கின்றோம். வெறுமனே சும்மா ஒரு கார்டை கொடுத்துட்டு உறுப்பினராக்கக்கூடிய நிலையை SDPI கட்சியில் கிடையாது. அவர்களிடத்திலிருந்து உட்கார்ந்து அவர்களை நேரில் உட்கார வைத்து இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நடப்புகளை எல்லாம் சொல்லி, இங்கே பாதிக்கப்படக்கூடிய அந்த விதங்களை எல்லாம் சொல்லி, இன்றைக்கு SDPI கட்சி இந்த நாட்டிற்கு தேவை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு உணர்த்தி SDPI கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளை சொல்லி தான் நாம் அவர்களை கட்சிக்கு அழைக்கின்றோம். அழைத்து அவர்கள் கட்சிக்கு வந்ததற்கு பின்னால் அவர்களை அப்படியே விட்டுவிடாமல் அவர்களுக்கு பல்வேறு வகுப்புகளை கொடுக்கின்றோம். லீடர்ஷிப் வகுப்பு கொடுக்கின்றோம். அதே மாதிரி அரசியலை தெரிந்து கொள்வதற்காக அரசியல் சார்ந்த பாடங்களை கற்றுக் கொடுக்கின்றோம். இந்த தேசத்தில் இதுவரை வந்த அரசியல் தலைவர்களை சம்பந்தமான அந்த பாடங்களை, வரலாற்றுகளை கற்றுக் கொடுக்கின்றோம். இப்படி அவர்களை நாம் கட்டம் கட்டமாக எஜுகேட் பண்ணி அவர்களை நாங்கள் பெரும் தலைவர்களாக உருவாக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் இந்த கட்சியை முழுமையாக நம்பியிருந்தார்கள். இந்த கட்சி நமக்கான கட்சி என்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். எனவே தங்களுடைய கட்சியாக நின்று, தாங்கள் உருவாக்கிய கட்சியாக நின்று அன்றைக்கு அந்த மாநாட்டிலும் சரி, எல்லா போராட்ட களங்களிலும் சரி, எல்லா பொதுக்கூட்டங்களிலும் சரி, அவர்கள் தன்னுயிர் கொடுத்து அந்த நிகழ்வுகளை நடத்துவதை தாங்கள் பார்க்கலாம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா SDPI கட்சியினுடைய இவ்வளவு தூரம் வளர்ச்சிக்கான காரணம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்திற்கு 2 போராட்டங்கள் செய்யணும் அப்படின்னு வந்து கட்சி தலைமை வந்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வந்து ஒரு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா வாரங்களிலும் வந்து ஒவ்வொரு போராட்டமாவது அட்லீஸ்ட் இருக்கும் அப்படின்றாங்க. அது எப்படி சார் உண்மைதானா? அந்த ஒரு வகையான போராட்டங்கள் நடைபெற்றுட்டு தான் இருக்கா?
SDPI கட்சியினுடைய மாநிலத்திலிருந்து அப்படி எந்த ஒரு ஆர்டரும் கிடையாது, எந்த ஒரு அறிக்கையும் கிடையாது. ஆனால் எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகம் நாம் நம்முடைய பகுதிகள் வாழுகின்ற அந்த பிரச்சனைகளை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்து நாம் அதை கொண்டு செல்கின்றோம். தமிழக அளவில் உள்ள பிரச்சனைகளை மாநில தலைமையகம் நமக்கு அறிவுறுத்துகின்ற போது அவ்வப்போது அந்த போராட்டங்களை முன்னெடுத்து செல்வோம். அது அல்லாத நேரத்தில் நாம் வாழுகின்ற பகுதியில், நாம் வாழுகின்ற தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை நாங்கள் கண்டறிந்து அவைகளுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்த விஷயங்கள்ல உள்ள உணர்வுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும். ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த விஷயங்கள் மேலே தாக்குதல் நடத்தப்படும் போது அது வந்து மத கலவரமாக வெடிப்பதற்கான வாய்ப்புகள் அது உருவாக்கிடுது. இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் SDPI கட்சி எப்படி பார்க்குது?
எப்பொழுதுமே SDPI கட்சியினுடைய கொள்கை தாரமந்திரமே அதுதான், பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. இங்கே மதம் சார்ந்தோ மொழி சார்ந்தோ நாம் அவர்களை அதனை மையமாக வைத்து இந்த தேசத்தை துண்டாடக்கூடிய அந்த நிலையை நாம் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம். அவர்களை நாம் விரும்பவும் மாட்டோம். மக்களிடத்தில் தெளிவாக நாம் இங்கே ஒன்றை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழர்களாக, இந்தியர்களாக நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியா என்பது ஒரு மதத்துக்கு உட்பட்டதல்ல, ஒரு கலாச்சாரத்துக்கு உட்பட்டதல்ல. இந்தியா என்பது அது பன்முகத்தன்மையுடையது. இந்த தேசத்தில் வாழ்கின்ற எல்லா சமூக மக்களுக்கானது, எல்லா சமுதாய மக்களுக்கானது என்பதை அவ்வப்போது நாங்கள் எங்களுடைய உரைகளிலேயும் எங்களுடைய நடவடிக்கைகளிலும் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே மதத்தை கொண்டு இந்த தேசத்தை பிரிப்பவர்களை நாங்கள் ஒருபோதும் விடவும் மாட்டோம். அவர்களையும் அந்த தேசத்தினுடைய மக்களிடத்தில் அவர்களுடைய முகங்களையும் நாங்கள் கிழித்தெறிவோம்.
சார், இப்போது ஒரு சிறிய கட்சிகள் அப்படிங்கும்போது தன்னோட கொள்கைகளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும். பெருங்கட்சிகளை விட சிறுங்கட்சிகள் வந்து கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கறது பெரும் கஷ்டம். அதுலேயும் கூட ஒரு மதம் சார்ந்த ஒரு கட்சியினுடைய கொள்கைகள் வந்து சிறுபான்மையினர் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது ரொம்பவே கஷ்டம். அந்த ஒரு விஷயங்களை வந்து உங்கள் கட்சி எப்படி வழிநடத்தி கொண்டு போகிறாங்க?
நான் திரும்பவும் சொல்கின்றோம், SDPI கட்சி மதம் சார்ந்த கட்சி கிடையாது. அது இந்த தேசத்திற்கான கட்சி, இந்த தேசத்தினுடைய மக்களுடைய விடியலுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எனவே நாங்கள் வேணால் அங்கே பணியாற்றக்கூடியவர்கள் எல்லாம் பெரும்பான்மை முஸ்லிம்களாக இருக்கலாம். ஆனால் அது இந்த தேசத்தினுடைய எல்லா சமுதாய எல்லா சமூக மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. எனவே நாங்கள் எடுத்து செல்கின்ற அந்த பாணி, அந்த விதம், நாங்கள் எடுத்து நடத்துகின்ற போராட்ட களம் இந்த கட்சிக்காக வேண்டி, இந்த தேசத்தினுடைய நலனுக்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய சுய தேவைகளை விடவும் அதிகமாக நாங்கள் இந்த தேசத்தினுடைய நலனுக்காக போராட்டக்கூடிய அந்த போராட்ட களங்களை எல்லாம் பார்த்து தான் மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள். நாங்கள் 10 ஆண்டு காலம் நிறைவு பெற்று விட்டோம். ஆனாலும் ஒரு அசூர வளர்ச்சி நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இனிமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய கொள்கை கோட்பாடுகளை மக்கள் இனியும் விளங்குவார்கள், எங்களை நோக்கி பயணிப்பார்கள். அழகான நம்முடைய முன்னோர்கள் கண்ட, காந்தி கண்ட, நேரு கண்ட கனவு கண்ட அந்த தேசத்தை நாங்கள் கட்டி எழுப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெருங்கட்சிகளுடைய பெரும் தேவையாக சிறிய கட்சிகள்ன்றது இப்போ உள்ள காலகட்டத்தில் தேர்தல் நேரத்தில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். அந்த வகையில் வந்து SDPI கட்சியினுடைய வழிகள் வந்து 2025 சட்டமன்ற தேர்தலை நோக்கி எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
சட்டமன்ற தேர்தலுக்கான நகர்வுகளை நாங்கள் இப்பொழுதிருந்தே கட்டமைப்பை உருவாக்க ஆரம்பித்திருக்கின்றோம். எல்லா பகுதிகளிலும் நாங்கள் எங்கெங்கெல்லாம் நிற்க வேண்டும் என்று எங்களுடைய தலைமை எங்களுக்கு தீர்மானித்திருக்கிறதோ அந்த பகுதிகளை நோக்கி அங்கே நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று அங்கே பூத் கமிட்டி உருவாக்கி இருக்கின்றோம். இப்படி பல்வேறு குழுக்களை உருவாக்கி 2021 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நாங்கள் களத்தில் தான் பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதை நோக்கி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தலைமை எங்களுக்கு எந்த அறிவுரையை தந்தாலும், தனித்து நிற்பதற்கான வாய்ப்புகளை தந்தாலும், அல்லது தலைமை வேறு எந்த முடிவெடுத்தாலும் அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டு அதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், இப்போ கட்சி சார்ந்த விஷயங்கள் நிறையா சொல்லிட்டீங்க. இப்போ உங்களை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எங்களோட பகிர்ந்தா நல்லா இருக்கும் சார்.
எனது பேர் KS Shahul Hameed Usmani. நான் மதம் சார்ந்த மார்க்கம் சார்ந்த படிப்பு தான் படித்திருக்கின்றேன். இதே மேலப்பாளையத்தில் உஸ்மானியா அரபுக் கல்லூரி என்று சொல்லக்கூடிய அண்ணா வீதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அண்ணா வீதியில் உள்ள அந்த கல்லூரியில் தான் 7 ஆண்டு காலம் படித்து மார்க்கம் பட்டம் பெற்றிருக்கின்றேன். இங்கேயே தொடர்ந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். பட்டம் பெற்ற அந்த துவக்க காலத்திலிருந்தே இது போன்ற சமூக அமைப்புகளில் இணைந்து சமூக காரியங்களில் நான் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றேன். இப்பொழுது SDPI கட்சியினுடைய மாவட்ட தலைவராகவும் இருந்திருக்கின்றேன். 2 முறை மாவட்ட துணைத் தலைவராக இப்பொழுது நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். கட்சி துவக்க காலத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றேன். அதே போன்று மார்க்கம் சார்ந்த கல்வி நிறுவனங்களை வைத்து நாங்கள் ஒரு குழுவாக சேவையாற்றி கொண்டிருக்கின்றோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தளவில் SDPI கட்சியினுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது, தொண்டர்களுடைய எண்ணிக்கை எப்படி இருக்குது சார்?
TIRUNELVELI மாவட்ட பொறுத்த மட்டிலும் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு நாங்கள் வளர வேண்டும் என்று நாங்கள் திட்டமிடுகின்றோமோ அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஓரளவுக்கு நாங்கள் TIRUNELVELI மாவட்டத்தில் வளர்ச்சியில் நாங்கள் மேலோங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயே ரொம்பவே முக்கியமான மாவட்டங்களாக பார்க்கப்படுறது வந்து நெல்லை மாவட்டம் வந்து ஒன்று, மதுரை மாவட்டம், இது மாதிரி முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய மாவட்டங்களில் திருநெல்வேலி மாவட்டம் ஒன்று. இந்த ஒரு மாவட்டத்தில் உங்களுடைய கட்சி சார்ந்த விஷயங்களில் வந்து எந்தெந்த கட்சியினோட பிரமுகர்களோடலாம் கைகோர்த்து வழிநடத்தி வரீங்க சார் கட்சி பிரமுகர்கள்?
பொதுவாக SDPI கட்சி பொறுத்த மட்டிலும் எந்த கட்சியோடையும் பகை உணர்வு கிடையாது. எல்லா கட்சிகளோடும் எல்லா அமைப்புகளோடும் நாங்கள் நல்ல பரஸ்பர உறவுகளோடு தான் இருக்கின்றோம். சிபிஎம்மோடு நல்ல உறவோடு இருக்கின்றோம், நெல்லை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் திமுகவுடைய நிர்வாகிகளோடு நல்ல உறவோடு இருக்கின்றோம். மனிதநேய இஸ்லாமிய கட்சிகளை பொறுத்தவரையிலும் மனிதநேய மக்கள் கட்சி, இன்ன பிற இஸ்லாமிய அமைப்புகளோடு எல்லோரோடும் நல்ல உறவாகத்தான் இருக்கின்றோம். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேர்தல் களம் என்பது வேறு. அப்பொழுது நாம் என்ன முடிவெடுக்கின்றோமோ அதற்கு தகுந்த மாதிரி நாங்கள் பணியாற்றுவோம். அது அல்லாத சாதாரண காலத்தில் நாம் எல்லோரோடும் நல்ல பலமாக நாங்கள் உறவு வைத்திருக்கின்றோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு சமூக சேவைகள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு கட்சியாக வந்து SDPI கட்சி பார்க்குறோம். அப்படின்னும் போது இந்த சமூக சேவைகள் நம்ம செய்து வந்து மக்களிடம் வந்து பெயர் பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கங்களை வந்து வைக்காமல் சமூக சேவைகள் வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் செயல்படுறீங்க. இந்த ஒரு விஷயம் எப்படி சார் உங்களுக்கு தோன்றுச்சு?
என்னுடைய கட்சியினுடைய கொள்கை அதுதானே. நமக்கான கட்சியாக இல்லாமல் இந்த நாட்டிற்கான கட்சியாக, இந்த மக்களுக்கான கட்சியாக தான் நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அப்படி தான் இந்த கட்சியில் நாங்கள் ஒவ்வொருவரையும் இணைக்கின்றோம். அப்படிங்கிற போது நாங்கள் அப்படி தான் பார்க்க முடியும். இப்போ எனக்கானதுங்கிறது நான் இன்றைக்கி இருப்பேன், நாளைக்கு நான் போயிடுவேன். ஆனால் என்னுடைய சமூகம் இங்கே இருந்து கொண்டே இருக்கும், இந்த நாட்டினுடைய மக்கள் இருந்து கொண்டு இருப்பார்கள், இந்த நாடு இருந்து கொண்டு இருக்கும், அவர்களுக்கான தேவையும் இருந்து கொண்டே இருக்கும். எனவே நாம் வார்த்தெடுக்கின்ற போதே, நாம் வளர்க்கின்ற போதே நம்முடைய தொண்டர்களை அப்படித்தான் வளர்க்கின்றோம். அது சமூகத்திற்கான போராட்டங்களாக இருக்கணும் என்பதைத்தான் அவர்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கின்றோம். எனவே தான் எல்லா காரியங்களையும் சமூகத்தை முன்னிறுத்தி, இந்த தேசத்தினுடைய நலனை முன்னிறுத்தி நாம் என்ன செஞ்சிருக்கோம், போராட்ட களங்களை மற்ற பல காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போது ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி வந்து அந்த கட்சியின் உள்ள இளைஞர்களை பொறுத்து தான் அமையும். ஒரு வளர்ச்சி விகிதம் அப்படின்றத வந்து இளைஞர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோம். அப்படின்னும் போது எஸ்டிபிஐயோட கட்சியிலோட TIRUNELVELI பிரிவில் வந்து இளைஞர்களுடைய வருகை எப்படி இருக்கு?
SDPI கட்சியினுடைய TIRUNELVELI மாவட்டத்தை பொறுத்த மட்டிலும் பெரும்பாலும் அங்கே இளைஞர்கள் தான் இருக்கின்றார்கள். 90% மேலாக இங்கே பணியாற்றக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க நல்ல திடாகத்தமான இளைஞர்கள் தான். எனவே அவர் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த மக்கள், எல்லா தரப்பு மக்கள் வந்தாலுமே கூட, எல்லா வயதுடையவர்கள் வந்தாலுமே கூட, இளைஞர்களுடைய வருகை தான் இங்கே அதிகமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சார், இப்போ இந்த ஒரு கேள்வி உங்கள்கிட்ட முன்வைக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியின் ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னும் போது வந்து எல்லா கட்சியும் தாக்கி பேசுகிறது ஒரு நடைமுறையாக தான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படின்னும் போது வந்து எஸ்டிபிஐனுடைய அந்த போராட்ட களங்களில் வந்து அனைத்து தலைவர்களும் வந்து ஒரு தைரியத்துடன் வந்து தப்பை தட்டி கேட்குற மாதிரியும், எந்த குற்றம் செஞ்சார்களோ அவர்களுடைய பெயரை சுட்டி காட்டி வந்து சத்தம் போடுறது, ஒரு பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்காங்க. இது எப்படி இந்த ஒரு பேச்சாற்றல் மிக்கவர்கள் அனைவருமே வந்து ஒரு பேச்சாற்றல் மிக்கவர்களாக தான் இருக்காங்க, அது எப்படி?
SDPI கட்சியை பொறுத்த மட்டிலும் இங்கே கட்ட பஞ்சாயத்துகளோ, இங்கே உள்ள நிர்வாகிகள் தங்களுடைய சொந்த லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக ஒரு போராட்டங்களை எடுப்பவர்களோ கிடையாது. முழுக்க முழுக்க சமூக நலனுக்காக போராடக்கூடிய மக்கள் இங்கே இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய தொண்டர்கள் விலை போக மாட்டார்கள், எங்களுடைய தலைவர்களும் விலை போக மாட்டார்கள் என்ற நம்பிக்கை நாங்கள் பலமாக வைத்திருக்கின்றோம். எனவே தான் நாங்கள் தவறு செய்யக்கூடியவர்களை நாங்கள் துணிந்து நாங்கள் பேசுகின்றோம். தேவையான நேரங்களில் அவர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களிடத்தில் கள்ளங்கபடம் கிடையாது, எங்களிடத்தில் ஒளி மறைவு கிடையாது, நாங்கள் யாருக்கும் விலை போபவர்கள் கிடையாது. எனவே நாங்கள் எங்களால் தைரியமாக பேச முடிகிறது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து SDPI கட்சியினுடைய நகர்வுகள் எப்படி நடந்துட்டு வரீங்க? மக்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் வந்து சமூக சேவைகளை செஞ்சுட்டு வரீங்க?
கொரோனா மிகப்பெரிய ஒரு சோதனையான காலகட்டம். கொரோனாவுடைய வைரஸ் என்பது மகனை தந்தை பார்க்க முடியாத, தந்தையை மகன் பார்க்க முடியாத, தொட முடியாத ஒரு சூழலுக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டு விட்டது. தகப்பன் இறந்து போனாலும் கூட மகனால் அடக்கம் செய்வதற்கு மனம் வரவில்லை, பயம், பீதி, இது மாதிரியான ஒரு சூழல் முற்றி கொண்டு போகின்ற போதுதான் SDPI கட்சியின் சார்பாக கூடி ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுத்தோம். இப்படியே மக்கள் பயத்தில் மூழ்கிவிட்டார்கள் என்று சொன்னால் பிணங்கள் மிதக்க ஆரம்பித்துவிடும், ஆங்காங்கே பிணங்களை கழுகுகள் திங்க ஆரம்பித்துவிடும், நாய்கள் கதற ஆரம்பித்துவிடும். இப்படியான ஒரு சூழல் ஏற்படுமே ஆனால் இந்த தேசம் இன்னும் அழிவை நோக்கி போகும், இன்னும் இது மாதிரியான எண்ணற்ற வைரஸ்கள் இங்கே உருவாக ஆரம்பித்துவிடும். எனவே அந்த நிலைக்கு இந்த தேசத்தை நாம் தள்ளிவிடக்கூடாது, நாட்டை தள்ளிவிடக்கூடாது என்பதை ஆலோசித்து முடிவெடுத்து அதுக்கு பிறகுதான் இது மாதிரியான இந்த கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டு அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு மரணிப்பவர்களை அங்கே அடக்கம் செய்ய யாரும் முன்வராத பட்சத்தில் நம்முடைய தொண்டர்கள் நாம் என்ன செய்வோம், அவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுத்து அவர்களை நாம் அடக்கம் செய்ய அனுமதிப்போம் என்று முடிவு செய்து எங்களுடைய தலைமை எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களை இன்றைக்கு அவர்களுடைய தலைமையினுடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு பல்வேறு சேவைகளை அடக்கம் செய்வது உட்பட, அதுமாதிரி ஊரடங்கு காலங்களிலே மக்கள் தனித்து தவிக்கின்ற போது அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து கொடுத்தோம். அதே போன்று காவல்துறைக்கு உதவியாக ஊரடங்கு காலத்தில் மக்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு பாலமாக நாங்கள் இருந்து செயல்பட்டோம். மக்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரு பிரச்சனை வராமல் இருப்பதற்கு, ஒரு சுமூகமான செயல்பாட்டை கொண்டு செல்வதற்கு நாங்கள் மீடியேட்டர்களாக இருந்து பல்வேறு இடங்களிலே இரவு தூங்காமலும் கூட காவல்துறையோடு சேர்ந்து பாதுகாப்பு பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்ற பல்வேறு காலகட்டங்களில். எனவே இந்த நாட்டினுடைய மக்களுடைய தேவை அறிந்து, நாங்கள் வாழுகின்ற அந்த ஊருடைய தேவை அறிந்து நாங்கள் பல்வேறு சேவைகளை கொரோனா காலத்தில் எங்களுடைய தேவைகளையும் தாண்டி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, மக்களின் தேவையை வந்து சேவைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் பிடிபட மாட்டேங்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து இறந்தவர்களுடைய உடல்களை வந்து அடக்கம் செய்கிற விஷயங்கள்ல அவர்களுடைய சொந்தங்கள் கூட வராத நிலையில் வந்து உங்கள் கட்சி தொண்டர்கள் வந்து இறங்கி முன் வந்து செய்கிறாங்க. அது ஒரு விஷயமா பார்க்கப்பட்டாலும் கூட இந்த ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கு வந்து முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு தூண்டுதலாக ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா வந்து அதற்கு இன்னொரு விஷயம் வந்து ஒரு தூண்டுதலாக இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயம் எதை பற்றி நீங்கள் யோசித்து இந்த ஒரு விஷயம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும், மக்களுடைய தேவை இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அரசாங்கத்தோட எப்படி ஒன்றிணைந்து செயல்பட்டாங்க?
பொதுவாக பல்வேறு நிகழ்வுகள், அதில் ஒன்று மருத்துவர்கள் நம்மை போன்ற மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்களிலிருந்து ஆலோசனை சொல்வதற்கும் மருந்துகள் நம்முடைய நோயை குறைப்பதற்கான பணி செய்வதற்கும் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற இந்த தருணத்தில் மருத்துவர் ஒருவர் இந்த கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டு என்ன செய்கிறார்? மரணிக்கிறார். அவருடைய அந்த பிணத்தை அவருடைய இறுதிச் சடங்கை செய்ய விடாமல் அந்த ஊர் மக்கள் தடுத்து நிறுத்துகின்ற போது அந்த நிலைமைங்கிறது ஒரு ஆபத்தான நிலைமை. உண்மையிலே அதனை கண்டு அதனை படித்து நாம் மிகப்பெரிய வேதனைக்கு ஆளானோம். அவரால் எத்தனை உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அவர் நல்லா இருக்கிற காலத்தில் எத்தனையோ அவசர காலகட்டங்களில் எத்தனையோ உயிரை அவர் காப்பாற்றியிருப்பார். ஆனால் இன்றைக்கு அவருடைய இறுதிச் சடங்கை கூட செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் அப்படி ஒரு கடுமையான மோசமான நோயா இந்த நோய் என்று கேட்டால் கிடையாது. உலகம் இதைவிட மோசமான வைரஸ்களை சந்தித்திருக்கிறது. உலகம் இதைவிட மோசமான நோய்களை சந்தித்திருக்கிறது. இதைவிட மிக இழப்புகளை பெற்ற நோய்களெல்லாம் ஒரு காலகட்டத்தில் பரவியிருக்கிறது. ஆனால் கொரோனா ஒன்றும் அத்தனை பெரிய நோய் கிடையாது, அத்தனை பெரிய இழப்புகளை நமக்கு பெற்றுத்தரவில்லை. இருந்தாலும் கொரோனாவை பற்றி ஒரு மிக பிரமாண்டமான பயத்தை இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு ஒரு மருத்துவர் என்று கூட பார்க்காமல் அவருடைய பிணம், அவருடைய உடல் என்று அங்குமிங்குமாக அலக்களிக்கப்பட்டது. இது போன்ற பல்வேறு காட்சிகள் தான் நாம் இது போன்ற சேவைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை தூண்டியது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா 2009ற்கு முன்பாக இஸ்லாமியர்கள் மத்தியில், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், இஸ்லாமியர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரும்பான்மையினருடைய பலமாக வந்து முதலமே திகழ்ந்தது வந்து தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய பலம். ஆனால் 2009ற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 வருட காலத்தில் வந்து SDPI கட்சியினுடைய வளர்ச்சி வேகம்ன்றது அதிகமாகவே இருக்குது. அப்படின்னும் போது இந்த இரு கட்சிகளுக்கு இடையுமே வந்து ஒரு போட்டி நிலவுதோ அப்படின்ற எண்ணம் வந்து மக்களிடையே நிலவும் அளவில் சமூக வலைதளங்களில் இதை பற்றி பேசப்படுது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்கீங்க?
எங்களுக்கும் அவங்களுக்கான போட்டி என்பது எப்பொழுதுமே கிடையாது. போட்டியாக எங்களுடைய தலைவர்களில் யாரும் பார்ப்பது கிடையாது. தொண்டர்களில் எங்காவது ஒரு தொண்டர் வந்து அவர் எழுதுறதுக்கு பதிலாக வலைதளங்களில் ஏதாவது எழுதுவது உண்டு. பொதுவாக ஒரு விஷயத்தில் ஒரு குற்றச்சாட்டையோ அல்லது ஒருவர் சம்பந்தமாக எழுதினாலும் அதற்கு பதில் கொடுக்கத்தானே செய்யணும். பதில் கொடுக்காமல் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் பதில் எழுதியிருப்பாங்களே தவிர நாங்கள் MUSLIM அமைப்புகளோடு, MUSLIM கட்சிகள், எந்த கட்சிகளோடும் நாங்கள் எப்பொழுதுமே போட்டி போட நாங்கள் தயாரில்லை. போட்டி போடக்கூடிய கொள்கைகளும் நாங்கள் இல்லை. நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்கின்றோம். எனவே தான் எங்களுக்கான கட்சியை பொதுவான கட்சியாக இந்த தேசத்திற்கு நாங்கள் அறிமுகப்படுத்தி வைத்தோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இடையில் நடந்த ஒரு சம்பவம், திருச்சியில் வந்து ஒரு ஒரு நிகழ்வு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா தொற்று காலத்துலையும் வந்து SDPI கட்சியினுடைய போராட்டம் நடந்தது. அந்த ஒரு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, மதுக்கடைகளை வந்து தமிழக அரசாங்கம் வந்து மூட வேண்டும் என்று ஒரு போராட்டம் நடந்தது. SDPI கட்சியிலிருந்து பெரும் தலைவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்திற்கு அனைவரும் குடையுடன் வர வேண்டும், சமூக இடைவெளியை பின்பற்றி வந்து போராட்டம் நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட வரக்கூடிய தொண்டர்கள், போராட்ட களத்திற்கு வரக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றலை அப்படின்னு வந்து காவல்துறையினர் வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துல வந்து SDPI கட்சியினுடைய தொண்டர்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு அப்படின்னு.
பொதுவாக இப்போ அது வரைக்கும் போராட்ட களங்களை தமிழ்நாட்டில் யாருமே எடுக்கலை. ஊரடங்கின் பெயரால் பல்வேறு அத்துமீறல்களும் பல்வேறு மனித உரிமை மீறல்களும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நாம் இப்படியே விட்டுவிட்டோம், ஊரடங்கின் பெயரால் அதை மௌனம் சாதித்தோம் என்று சொன்னால் நல்லா இருக்காது என்ற அடிப்படையில் நாங்கள் கொடைபிடித்து கண்டனம் தெரிவித்து ஒரு போராட்டங்களை நடத்தினோம். அதில் ஒன்று ரெண்டு அங்கங்கமாக எது நடந்தாலும் காவல்துறை வேணுமென்றே நம்ம மீது சித்தரித்திருக்குமே தவிர நாங்கள் அந்த பேணுதலோடு கொடைபிடித்து தான் எல்லா இடங்களிலும் அந்த போராட்ட களங்களை முன்னெடுத்து சென்றோம் என்பதை நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருக்கலாம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இறுதியாக வந்து TIRUNELVELI மாவட்ட SDPI மாவட்ட துணைத் தலைவராக வந்து TIRUNELVELI மாவட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எது சம்பந்தமாக?
ஒரு கட்சி கொள்கைகளை பற்றி.
பொதுவாக இந்த தேசத்தினுடைய நலனுக்காக SDPI கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாம் சுதந்திரம் பெற்ற 70 ஆண்டு காலத்திலேயும் நாம் பல்வேறு பாதிப்புக்கு ஆளாகியிருக்கின்றோம். நமக்கான உரிமைகள் இதுவரைக்கும் பெற்றுத்தரப்படவில்லை. ஜனநாயகம் எல்லாம் நடைமுறை ஏட்டில் இருக்கிறதே தவிர இன்றைக்கு நடைமுறையில் மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஒடுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க இந்த தேசம் பசியிலிருந்து பயத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் அது SDPI கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு ஒன்றுதான் தீர்வு. எனவே இந்த மாவட்டத்தினுடைய மக்களையும் தமிழக மக்களையும் இந்திய மக்களையும் SDPI கட்சியில் இணைந்து இந்த தேசத்திற்கான சேவையாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமாக இன்று நாம் பார்த்த SDPI கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவரை போன்று பல கட்சிகளினுடைய பிரமுகர்களை வந்து இனி வரும் காலங்களில் நாம் சந்திக்க உள்ளோம். அதே போன்று பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய செயற்பாடுகள் மற்றும் அவர்களுடைய கொள்கைகளை பற்றியும் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த கட்சி பிரமுகர்களிடையே கேட்டு தெரிந்துக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தை பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியை நாம் வந்து தொடர்ந்து வந்துட்டு வருகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து நம்ம இதே போன்ற நிகழ்ச்சிகளை வந்து நிறையா வழங்குவதற்கான ஆதரவுகளை தெரிவிங்க என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிராஜ் மற்றும் கேமராமேன் அன்வர். நன்றி.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.